வணக்கம். திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு திறந்த பிறகு திருச்சி செமி ரிங் ரோட்ல வாகன போக்குவரத்து அதிகமானதுனால செமி ரிங் ரோட்ல புதிதாக ஒரு டிராபிக் சிக்னல் வந்து அமைச்சிருக்காங்க. அதாவது திருச்சி புதுக்கோட்டை பைபாஸ்ல மாத்தூர் செமி ரிங் ரோடு சந்திக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து புதிதாக ஒரு டிராபிக் சிக்னல் வந்து அமைச்சிருக்காங்க. அது பற்றிய தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுபோல் வீடியோவை முழுவதும் பாருங்க. வீடியோவை பார்த்துட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வாகனம் ஓட்டிகள், அதாவது டிரைவர்கள் குரூப்லையும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து இந்த இடத்த வந்து கவனிக்காம போறதுனால இந்த இடத்துல வந்து ஏற்கனவே நிறைய விபத்துகள் வந்து நடந்தது. அதனால தான் இந்த இடத்துல வந்து டிராபிக் சிக்னலே போட்டிருக்காங்க. அனைத்து நண்பர்களும் இதை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக இந்த தகவலை வந்து அதிகமான டிரைவர்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்க. திருச்சி செமி ரிங் ரோட்ல எப்போது வாகன போக்குவரத்து துவங்கியதோ அப்போதிலிருந்தே இந்த மாத்தூர் ரிங் ரோடு ஜங்ஷன் பகுதியில் வந்து பார்த்தோம்னா வாகன விபத்துகள் வந்து நடந்து கொண்டே தான் இருக்கிறது. முக்கியமாக பகல்லையும் சரி இரவுலையும் சரி. முதன் முதல்ல இந்த பகுதியில் ஒரு லைட்டு கூட போடலை. அந்த லைட்டு போடாமல் இரவு நேரங்களில் ரொம்ப இருட்டாக இருக்கும். அப்போது வந்து பார்த்தோன்னா அதிகமான விபத்துகள் வந்து நடைபெற்றது. அதன் பிறகு வாகன போக்குவரத்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் போது பகல் மற்றும் இரவு நேரங்கள்லையும் இந்த பகுதியில் வந்து அதிகமான போக்குவரத்து விபத்துகள் வந்து நடைபெற்றது. அந்த விபத்துகளை தடுக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு கோரிக்கைகள் வந்து வைக்கப்பட்டது. இந்த இடத்துல வந்து ஒரு டிராபிக் சிக்னல் வந்து அமைக்கணும், அப்பதான் வந்து விபத்துகள் வந்து தடுக்கப்படும் சொல்லி அறிவிப்புகள்லாம் வந்து வைக்க கோரிக்கையாக வைக்கப்பட்டது. இப்போது இந்த இடத்துல வந்து ஒரு புதிதாக டிராபிக் சிக்னல் வந்து அமைச்சிருக்கிறாங்க. திருச்சி புதுக்கோட்டை பைபாஸ்லயோ அல்லது செமி ரிங் ரோட்லயோ நீங்க வந்து டிராவல் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க வந்து டிராவல் பண்ணும்போது அந்த இடத்துக்கிட்ட வரும்போது ரெண்டு பக்கமும் பார்ப்போம், சைடில் எதுவும் வாகனங்கள் வருதா அப்படின்னா. அப்படி பார்த்துட்டு எந்த வாகனமும் வரல அப்படின்னா வேகமாக நம்ம வந்து போயிட்டே இருப்போம். ஆனால் இப்பயும் என்ன பண்றாங்க நிறைய பேர், இவங்க வந்து டிராபிக் சிக்னல் அமைச்சிட்டாங்க. டிராபிக் சிக்னலே வந்து வாகன விபத்தை தவிர்ப்பதற்காக தான் வந்து டிராபிக் சிக்னல் அமைக்கிறாங்க. இருந்தாலும் அங்கே ரெட் லைட் வரும் வந்திருக்கு, அதையும் பார்த்துட்டு கூட நிறைய வாகன ஓட்டிகள் ரொம்ப வேகமாக போய் மறுபடியும் விபத்துகளை வந்து ஏற்படுத்துறாங்க. அதனால இந்த பகுதியில் நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து வேகமாக போயிருப்பீங்க, இப்போ வாகனங்கள் வந்து அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த பகுதியில் டிராபிக் சிக்னல் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம மைண்டில் வச்சுட்டு இந்த இடத்துல வந்து போகும்போது மெதுவாக போனோம் அப்படின்னா கண்டிப்பாக முக்கியமாக நாம் வந்து இந்த போக்குவரத்து விதிகளை நம்ம மதித்து நாம் வந்து வாகனத்தை இயக்குனாலே இந்த பகுதியில் வந்து விபத்து வந்து நடக்காது. திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பேருந்து சேவைகள் துவங்கிட்டாங்க. இந்த செமி ரிங் ரோட்லையும் வந்து பார்த்தோன்னா ஒரு சில பேருந்துகள் வந்து இயங்க ஆரம்பித்து விட்டது. அதாவது புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை, ராமேஸ்வரம் செல்லக்கூடிய பேருந்துகள், அதாவது விரைவு பேருந்துகள் one two one, one two three இது போன்ற பேருந்துகள் தற்போது ஓரிரு பேருந்துகள் மட்டும் தற்போது இந்த செமி ரிங் ரோட்ல இயங்க ஆரம்பித்திருக்கிறது. இன்னும் வரும் நாட்கள்ல வந்து பார்த்தோன்னா அந்த பேருந்து சேவைகள் வந்து அதிகமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால இந்த பகுதியில் அதிகமான விபத்துகள் நடைபெறக்கூடாது என்பதற்காக தற்போது போக்குவரத்து சிக்னல் வந்து இயங்க ஆரம்பித்து விட்டது. இந்த பகுதியில் நீங்க வந்து டிராவல் பண்ணும்போது ரொம்ப பாதுகாப்பாக உங்களது வாகனத்தை வந்து இயக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. அதுபோல இந்த வீடியோ பதிவை மறக்காம உங்க நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக்லையும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.